நான் இந்த இத்தாலியன் பண்ணுன்ற ரெசிபி இந்த அளவெல்லாம் நான் மெஷர்மெண்ட் போட்டு விட்றேன் டிஸ்கிரிப்ஷனில். நீங்கள் பார்த்து வீட்டில் செய்யலாம். நீங்கள் வந்து இட்டலி சட்டியில் கூட செய்து போட்டு பேக் பண்ணி எடுக்கலாம், அவிச்சு எடுக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்க மக்களே, பன், இத்தாலியன் சாஃப்ட் பன். இப்போ பட்டரை உருக்கி மேலே பூசிக்கொள்கிறேன். இப்போ நல்லா பன் வந்து ஷைனியாக இருக்கும். ஈஸ்ட், மில்க், சம் சால்ட் போட்டு ஃபெர்மெண்டேஷனுக்கு வச்சிருக்கிறேன். இப்போ நொதிச்சிட்டுது. கொஞ்சம் கொஞ்சமாக மாவை போட்டுக்கொள்ளுவோம். இப்போ கொஞ்சம் மாவை போட்டு ஈஸ்ட்டை நொதிக்க வைப்போம் இன்னும். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் ஒலிவ் ஆயில் விட்டுருக்கிறேன். 3 எக் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ ஒலிவ் ஆயில் விட்டுட்டேன். இப்போ முட்டையை விட்டுக்கொள்ளுவோம். இப்போ 3 முட்டை விட்றேன்னா பனிஸ் வந்து சாஃப்டாக இருக்கும். 200 ml milk, 3 முட்டை, 2 டேபிள் ஸ்பூன், 1 டேபிள் ஸ்பூன் ஈஸ்ட்.
இப்போ வந்து மாவும் பவுடர் மில்க் 1/2 கப் போட்டிருக்கிறேன். பவுடர் மில்க் போட்டால் கொஞ்சம் நல்ல சாஃப்டாயும் வாசமாயும் இருக்கும். 2 டீஸ்பூன் வெனிலாவும் விட்டுக்கொள்கிறேன். அது கொஞ்சம் இப்படி இருக்கணும், டோ லாஸ்டிக் மாதிரி இருக்கணும். இனி இப்படியே பொங்க வைக்கலாம். அதுங்களா லாஸ்டிக் மாதிரி வந்துட்டு. இனி இப்படியே ஒரு துணி போட்டு மூடி வைக்க வேண்டும். பாருங்க மக்களே, இப்படி மூடி வச்சாச்சு. இனி பொங்கட்டும். பாருங்க மக்களே, பனிஸ் என்ன மாதிரி பொங்கி வந்திருக்குண்டு. கொஞ்சம் பட்டர் போட்டுக்கொள்கிறேன்.
இப்போ கிச்சனேட் ஃபுட் ப்ரெஷர் இருக்குது. ஆனால் இப்போ எடுத்து வைக்கல வந்துட்டு இந்த மேசையெல்லாம் திருப்பி நாங்கள் செய்ய வேணும். மேசையெல்லாம் பழுதாக போச்சுது. அப்போ எல்லா எலக்ட்ரானிக் எடுத்து வெளியில் வச்சுட்டு ஈஸியாக செய்து கொள்ளலாம். கொஞ்சம் ஒட்டினா மாவில் டச் பண்ணி போட்டு பண்ணு செய்யலாம். இப்போ கன நாளைக்கு பிறகு 5 மாதத்துக்கு பிறகு இப்போ தான் பன் செய்கிறேன். இன்றைக்கு ஃபேமிலி டே, வீட்டில் எல்லோரும் நிப்பினோம்.
கொஞ்சம் இருந்துட்டு தான் மிச்சம் செய்ய போகிறேன். இப்படி மாவில் தொட்டு தொட்டு பிரட்டி பிரட்டி நீங்கள் இப்படி உருட்டலாம், பண்ண உருட்டி செய்யலாம்.
நீங்கள் கறி வச்சும் செய்யலாம். எனக்கு இப்போ நின்று மினக்கட இயலாது. அதனால் நான் எம்டி பன் தான் செய்தேன். செய்து போட்டு கறியோடையும் சாப்பிட்லாம், டீயோடையும் சாப்பிட்லாம். நல்லா சாஃப்டாக வரும். ஒரு எக் போட்டுக்கொள்கிறேன். 1 tablespoon milk. Glass பவுலெல்லாம் பேக் பண்ணியாச்சு. அதில் இப்போ கிளாஸ் பவுல் ஒன்றும் எடுக்க இயலாது, எனக்கும் இயலாது. அப்போ ஒன்றும் செய்யலாமல் கிடக்கு. டயர்டாக இருக்கும். போய் சர்ச் பண்ணி திங்ஸ் எடுக்கிறேன்டா. இதை வந்து பன்னுக்கு மேலே பூச வேண்டும்.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க மக்களே. அப்போ தான் எனக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். நான் எல்லாட்டையும் இந்த வீடியோக்கள் போடுறது என் ஹாப்பிக்காண்டி. நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணால் எனக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும். Thank you மக்களே. கொஞ்சம் எள்ளு தூவிக்கொள்கிறேன். இந்த பன்னை வந்து 350 20-25 மினிட்ஸ் பேக் பண்ண வேண்டும். பேக் பண்ணி கொண்டு வாரேன். இப்போ மனிஷ் வந்து பொங்கி வந்துட்டுது. இனி பேக் பண்ணி கொள்ளலாம். எனக்கு வந்து 3 கப் மா எடுத்து செய்த நான் 28 பன் வந்தது. பாருங்க மக்களே, இந்த ட்ரேயிலையும் வச்சிருக்கிறேன். அது முடிய இந்த ட்ரே வச்சு கொள்ளலாம். நான் இன்றைக்கு ஏன் பன் செய்ய வலிக்கினான்டா, இந்த பால் வந்து பிப்ரவரி 18ஓட முடியுது. அப்போ ஒரு 200 250 ml milk எடுத்து பால் நிறைய இருந்துட்டுது. அப்போ என்ன செய்தேன்னு யோசிச்சுட்டு, டே ஃபேமிலி டே, அப்போ பன் செய்தால் எல்லோரும் சாப்பிடலாம் என்றுட்டு கறி வைக்காமல் பன் செய்த நான். கறி வைக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் கண்ணீரம் நின்று செய்ய கஷ்டமாக இருக்கும், டயர்டாக இருக்கும். அப்போ இந்த மில்க் இப்போ ஒரு கொஞ்சம் தான் கிடக்கு. சீஸும் செய்யலாம், அதுக்கு மோச்சரா சீஸ் வாங்கித்தான் செய்ய வேணும். வந்து கடைக்கு போகாதால் சீஸும் வாங்கிடாது, ஒன்றும் வாங்கிடாது. சீஸ் வாங்கினா அந்த பாலை காய்ச்சி கொஞ்சம் வினிகர் விட்டுட்டு எடுத்து அப்படியே வடிச்செடுத்து சீஸும் போட்டு அடித்து நல்லபடியாக பிளெண்ட் பண்ணி எடுத்தால், உங்களுக்கு விருப்பம் வேண்டாம் கார்லிக் போடலாம், அல்லது கொஞ்சம் பட்டரும் போட வேணும். போட்டுட்டு நல்லபடியாக அடித்து எடுத்தால் நல்ல ஒரு சீஸ் வரும். எடுத்து ப்ரெட்டுக்கு வச்சு சாப்பிட்லாம்.
மக்களே, இதுதான் வெல்வெட் கேக். நாங்கள் வெட்டி எடுத்து போட்டு இன்னும் கொஞ்சம் இருக்குது. இப்படி இன்சைட் வந்து இந்த கலரில் இருக்கும். கலரிங்கும் கொஞ்சம் கொக்கோ பவுடரும் போட்டு மாவோட மிக்ஸ் பண்ணி வெல்வெட் கேக் செய்யலாம். இதே லஞ்சுக்கு உப்புமா செய்யலாம். ரவையை வச்சு ஒரு முட்டையும் போட்டு மிக்ஸ் வெஜிடபிள் போட்டு உப்புமா செய்யலாம். அங்கே மக்களே, சூப்பராக வந்திருக்கு பன். ITALIYAN bun பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்கண்டு. ITALIYAN bun ready. அடுத்த செட் பேக் பண்ணியாச்சு.
நல்ல கலரில் பேக் பண்ணியிருக்கு. பாருங்க மக்களே, பன் வந்து பொங்கி வந்திருக்கு. இப்போ இவ்வளோ நேரம் நின்று பன் செய்து இப்போ திரும்ப ஒட்சனை போட்டுன்னு வாரன். அவ்வளோ டயர்டாக வந்து ஒட்சன் கொஞ்சம் குறைஞ்சி போச்சு, 85 போட்டுது. பட்டர் பூசினா கொஞ்சம் வந்து பன் வந்து ஷைனியாக இருக்கும். Look at this bunnies. எப்படி ஸ்பொஞ்சியாக இருக்குங்க, ஸ்பொஞ்சியாக இருக்குது. Here ITALIYAN bunnies.